Hi friends, Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்து காட்ட போகிறேன்னா, ஒரு பீட்ரூட்டை வச்சு ஒரு வரதான் வச்சு காட்ட போகிறேன். முட்டை பொரியல் என்னன்னு சொல்லலாம், வரையன்னு சொல்லலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது பீட்ரூட் சாப்பிடாத பிள்ளைகள் எல்லாரும் சாப்பிடுவினம். நீங்கள் இப்படி செய்து போட்டு கொடுத்தீங்களா. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் இப்போ பீட்ரூட்டை சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். கழுவி எல்லாம் செய்துட்டேன். எல்லாத்தையும் போட்டு தான் வதங்க விட போகிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வதங்க விட்டுட்டு தான் முட்டையை போட போகிறேன். அதால் இப்போ பீட்ரூட் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்குள்ள பச்சை மிளகாய் சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிறேன். குழந்தை பிள்ளையில போடுறேன்னா நீங்கள் பார்த்து போடுங்க. மற்றது வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அதை போட்டுக்கொள்ளுங்க. மற்றது இடித்து போட்டு சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு 4-5 பல்லு உள்ளி, மற்றது கருவேப்பிலை, தேங்காய்ப்பூ, முட்டையும் போட போகிறோம், தேங்காய்ப்பும் போட போகிறோம். நல்ல டேஸ்டாக இருக்கும் தேங்காய்ப்பும் போட்டிங்களா. இதோட உப்பு, தேவையான அளவு உப்பு, காணாடி பேந்து பார்த்து போடலாம். மஞ்சள் தூள் ஒரு அரைக்கரண்டி அளவு மஞ்சள் தூள். நான் மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்லை, அதால் மஞ்சள் தூள். ஒரு அரைக்கரண்டி அளவு எண்ணெய், காணும். தண்ணி ஒன்றும் சேர்க்கறது இல்லை, அந்த எண்ணெயில தான் வதங்க விட போகிறேன். எல்லாத்தையும் இருக்கா கையால் மிக்ஸ் பண்ணி விடுவேன். நல்ல டேஸ்டாக இருக்குது. நீங்கள் அந்த பீட்ரூட் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுத்து பாருங்க, அவ்வளோ நல்ல சாப்பிடுவினம் விரும்பியும். வடிவாக இருக்கு, எல்லாம் சேரக்கூடிய மாதிரி வடிவா. இவ்வளோ தான் சேர்க்க போகிறோம். பேந்து தான் முட்டை போட போகிறோம். இது ஒரு 5 நிமிஷம் வடிவாக இருக்கா மூடி போட்டு அவிய விடுவோம். சிம்மில் வச்சுட்டு அவிய விடுங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு 5 நிமிஷம் மூடி போட்டு அவிய விடுவோம். இப்போ இந்த ஒருக்கா கிளறி போட்டு திருப்பி ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். இப்போ அவியட்டும். சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி நல்ல டேஸ்டாக இருக்கும். தனியாக பிளெயின் ரைஸோடையே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு திருப்பியும் ஒரு 5 நிமிஷம். தண்ணி ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல. இப்படி இந்த எண்ணெயும் நாங்கள் மூடி வைக்க அந்த தண்ணி கொஞ்சம் இது பண்ணப்படும், அதுக்குள்ளேயே அவிஞ்சிரும் அவ்வளோ. இன்னும் ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் ஆயிட்டு இப்போ திறந்து பார்ப்போம். அதுவாக இருக்கா? இனி முட்டை சேர்க்கலாம். நான் முட்டை சேர்க்கிறபடியே நல்ல டேஸ்டாக இருக்கும். இது சாப்பிடாத பிள்ளைகள் கூட சாப்பிடுங்க விரும்பி. நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி செய்து கொடுத்து பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நான் 2 முட்டை சேர்க்கிறேன். 4 பீட்ரூட் எடுத்தேன், நான் அதுக்கு 2 முட்டை சேர்க்கிறேன். தேங்காய்ப்பும் போடுறபடியா காணும் 2 முட்டை. உங்களுக்கு அவ்வளோ தேவையண்டா இப்போ இன்னொரு முட்டை சேர்த்துக்கொள்ளுங்க. போட்டு வடிவா எல்லாத்துலேயும் சேரக்கூடிய மாதிரி வடிவா. இப்பவே பார்க்கவே அருமையா இருக்குது. இந்த டைம் உங்களுக்கு உப்பு எதுவும் காணாட்டி பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு அப்படி மிளகாத்தூள் சேர்க்கணுமென்றாலும் சேர்க்கலாம், ஆனால் மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு உரைப்பா இது நல்லா இதாக வேணுமெண்டா சேருங்க. நான் கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். அவிய விடைக சேர்த்த உப்புத்தான், இன்னும் கொஞ்சம் போடலாம்.
காணும். திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். நாங்கள் முட்டையிலெல்லாம் விட்டபடியாக கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம், எனக்கு தேவையில்லை, ஒரு 2 நிமிஷம் விட்டால் காணும். ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். ஓகே, இப்போ இறக்கலாம். மிக்ஸ் பண்ணி போட்டு இருக்கா. நல்ல ஒரு வாசம் வருது. முட்டையில் போட்டபடியாக பார்க்கவே சூப்பராக இருக்குது. தனி பிளேன் ரைஸோடையே சாப்பிடலாம், வேறு ஒன்றுமே தேவையில்லை. பின்ன சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி இந்த வெள்ளைக்கறி வர வரக்கிறத விட அப்படி ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நிப்பாட்டலாம். டேஸ்ட்டாக மாற்றலாம். சுவையான ஒரு பீட்ரூட் முட்டை பொரியல் ரெடி. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தனி பிளேன் ரைஸோட சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஒயிட் ரைஸோட சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்கு. முட்டையும் போட்டு வறுத்தபடியாக அவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ பீட்ரூட் நல்ல ஒரு ஹெல்த்தியானது உண்டு. நீங்களும் இப்படி செய்து பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு. ஓ, சூப்பராக இருக்குது. எல்லாமே காணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். முடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.